நூடுல்ஸ் இல்ல மத்திய மந்திரி கூப்பிடறாரு அங்க என்னமோ டெல்லியில பஞ்சாயத்தான் வந்து தீத்துட்டு போகணும் கையோட வர சொல்லி போல வரமே கூப்பிட்டாச்சு எனக்கு இங்க நிறைய பஞ்சாயத்து இருக்கு வர முடியாதுன்னு ஏமாத்திட்டே இருந்தேன் அதெல்லாம் எனக்கு தெரியாது நாளைக்கு மத்தியான சாப்பாடுக்கு ரொம்ப கூப்பிடறாங்க தா இல்ல யாரு ப்ளைட்ல ஆள் விட்டு தரறாங்க ரைட்ல ஆளு விட்டு தரறாங்கல நாங்க வர்றோம் பா யா அது சரி அவங்க நம்ம வாயை பார்த்து பார்த்து வர்ஜக்கணக்கா பறயிட்டாங்க இல்ல கண்டுபிடிக்க நாளா ஆஹா விட்டு